ருத்ரா கம்பெனியை இன்னைக்கு இழுத்து மூடி சீல் வைக்கிற அளவுக்கு பெரிய சம்பவம் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னப்பா சொல்றீங்க? உண்மையாவா? அந்த சம்பவம் இன்னைக்கே நடக்க போதா?
இன்னைக்கு இல்ல ரகு, இப்பவே நடக்க போகுது.
சக்தி, ருத்ராம்மா உனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா உன் மேல அவங்களுக்கு அவ்வளவு பிரியம். உண்மையிலே நீ கொடுத்து வச்சவதான்.
நீங்க சொல்றது சத்தியமான வார்த்தைக்கா. அவங்க என் மேல காட்டுற பாசத்துக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல.
கைமாறுன்றது வேற ஒண்ணும் இல்ல சக்தி, விசுவாசமா இருக்கிறது தான்.
அக்கா, சாகுற வரைக்கும் நான் ருத்ராமாக்கு விசுவாசமா தான் இருப்பேன்.
பாத்தீங்களா அத்தை, காலையில என் மம்மி அவளுக்கு அந்த போனை கொடுத்ததுல இருந்து சந்தோஷத்துல திக்கு முக்காடி பறக்க ஆரம்பிச்சான். இன்னும் பறந்துட்டே தான் இருக்கான், நிதானத்துக்கு வரவே இல்ல.
ஒரு டிரைவரோட மகளுக்கு இதெல்லாம் தேவையா? அவசியமா? நாளைக்கு அவ கார் வேணும்னு கேட்டாலும் யோசிக்காம வாங்கி கொடுப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
வாங்கி கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அவளை காரோட வச்சு கொளுத்தி விட்டுருவேன்.
உடைஞ்சிருக்கேன், இப்ப என்ன பண்றது? மலரக்கா,
என்ன சக்தி?
என்ன சக்தி, ஃபோன் உடஞ்சிருக்கு, என்னாச்சு?
என் போனை சார்ஜில் இங்கதான்க்கா போட்டிருந்தேன். ஆனா எப்படி கீழே விழுந்து உடஞ்சிருக்குன்னு தான் தெரியல.
என்னம்மா இது, ருத்ராமா உனக்கு ஆசாசியா வாங்கி கொடுத்த ஃபோனாச்சே இது.
இந்த போனை சார்ஜில் போட்டிருந்தேன், ஆனா எப்படி உடஞ்சிச்சு?
எனக்கு தெரிஞ்சு உன் ஃபோன் வைப்ரேஷன்ல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். புது ஃபோனு புது சிம்மில் மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அதிர்ச்சியில தான் ஃபோன் ஆடி ஆடி கீழே விழுந்து உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சக்தி. அழாதம்மா சக்தி.
அவ இந்த விஷயத்த மறைக்க பாப்பா. ஆனா இத நம்ம அவங்க கவனத்துக்கு நாசுக்கா எடுத்துட்டு போய் நல்லா பாட்டு வாங்கி கொடுத்துடணும் அத்தை.
கண்டிப்பா நல்ல முறையில போதும் போதுங்கிற அளவுக்கு வாங்கி கொடுத்தரணும்.
இங்க சிவாங்கிறது யாரு?
நான் தான்.
நீங்க தான் இந்த கம்பெனியோட எம்டியா?
ஆமாம் சார்.
உங்க கம்பெனில இருந்து எக்ஸ்பைரியான காஸ்மெட்டிக் ஐட்டத்தெல்லாம் பிளாக் மார்க்கெட்டுக்கு அனுப்பி சேல்ஸ் பண்றதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சிவா. அதை நாங்க சோதனை பண்றதுக்காக வந்திருக்கோம்.
எங்கள் பிஸ்னஸ் எதிரி யாரோ உங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
அது உண்மையா பொய்யான்னு செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிரும்ல.
ஓகே சார், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நீங்க உள்ள போய் செக் பண்ணுங்க.
நான் இப்பவே வெளியில போய் இதை சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் சக்தி, நேத்து நீ வெளியில போனதுனால தான் உனக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. அதை மறந்துட்டியா?
நான் எதையும் மறக்கலக்கா. எனக்கு இப்ப இந்த போனை ரெடி பண்ணி ஆகணும், அதான் முக்கியம். நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
சக்தி, சொல்றத கேளுமா. நான் சிவா சாருக்கு சாப்பாடு வேற கொண்டு போகணும். நீயும் இப்ப போயிட்டேனா ருத்ராமா என்னை திட்டுவாங்கம்மா. என்னம்மா யோசிக்கிற?
அக்கா, ஒன்னு பண்ணலாமா?
என்ன?
இன்னைக்கு ஒரு நாள் சிவா சாருக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன். அப்படியே இந்த போனையும் ரெடி பண்ணிட்டு வந்துருவேன். ஒருவேளை நான் இங்க வர்றதுக்குள்ள ருத்ராமா வந்து என்னை எங்கன்னு கேட்டாங்கன்னா நான் சிவா சாருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்கேன்னு சொல்லிருங்க. நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
சரிம்மா.
என் ஃப்ரெண்டுக்கு ஏன்டா Facebookல தப்பு தப்பா மெசேஜ் பண்ண?
இவளோட ஃப்ரெண்ட்ஸுங்க மூணு பேர்கிட்ட மெசேஜில் பேசணும். அதுல யார் இவங்க கிட்ட நம்மளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னு தெரியலையே. யாரா இருக்கும்?
என்ன சைலண்ட் ஆயிட்ட? உனக்கு என்ன தைரியம்? அவ என் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சும் அவகிட்ட கேவலமா பிஹேவ் பண்ணிருக்க.
ஏய், மிஷின்ல போட்ட பாப்கார்ன் மாதிரி இப்படி பொரியாதடி. உன் ஃப்ரெண்டு பேர் என்ன? அத முதல்ல சொல்லு.
நிஷா.
ஓ, அவளா?
கோவாக்கு டேட்டிங் போகலாம் அது இதுன்னு அவகிட்ட தப்பா பேசிருக்க.
என்கிட்ட எப்படி சொல்லி அழுதா தெரியுமா? ஏண்டா உனக்கு இவ்வளவு கேவலமான புத்தி? சிவா அண்ணா எவ்வளவு ஜென்யூனா இருக்காரு, நீ மட்டும் ஏன்டா இவ்வளவு டெட் சீப்பா இருக்க?
ஏய், என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. உன் ஃப்ரெண்டு நிஷா என்ன பெரிய யூனிவர்ஸ் பியூட்டியா? அந்த மூஞ்சிக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டே கிடைக்க மாட்டான்.
கொஞ்சம் இரு, நான் போய் இந்த விஷயத்த அம்மா கிட்டயும் அத்தை கிட்டயும் சொல்றேன்.
Hey
அவங்க உன்னை நல்லா சுளுக்கு எடுப்பாங்க.
hey Divya Divya please please please, அம்மா கிட்டயும் அத்தை கிட்ட மட்டும் சொல்லிடாத ப்ளீஸ்.
அவங்க கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாதான் உனக்கு புத்தி வரும். பொண்ணுங்கன்னா உனக்கு இலக்காரமா போச்சுல்ல?
ஹே திவ்யா ப்ளீஸ், உன் ஃப்ரெண்டு கிட்ட தப்பா பிஹேவ் பண்ணதுக்காக நான் அவகிட்ட சாரி கேட்டுக்கிறேன் திவ்யா. இனிமே நான் அப்படி நடந்துக்கவே மாட்டேன், என்ன நம்பு. வீட்டுக்குள்ளேயே அம்சமா அழகா வேலைக்காரி சக்தி இருக்கிறப்ப நாம ஏன் வெளியில ட்ரை பண்ணணும்?
சார் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு சார்.
என்ன சார் இது? எக்ஸ்பைரி டேட் பார் ஆகி ரொம்ப நாள் ஆயிருச்சு. அந்த பாக்ஸை ஃபுல்லா செக் பண்ணுங்க.
சார் இது கூட எக்ஸ்பயர் ஆயிடுச்சு சார்.